வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. ஊடகவியலாளர்களின் சமூக வலைதள பதிவால் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தர்க்கம் புரிந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களின் பங்கேற்புடன் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று மாலை விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் நடுவில் பிரதி அமைச்சர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென மின் துண்டிப்பு ஏற்பட்டது. இதனை அவதானித்த ஊடகவியலாளர்கள் அதனை காணொலியாக்கியதுடன் இலங்கை மின்சார சபையை தொடர்பு கொண்டு மின்வெட்டை உறுதிப்படுத்தினர். இதனை அடுத்து ஊடகவியலாளர்கள் குறித்த விடயத்தை தமது சமூக வலைதளங்களில் பதிவேற்றினர். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இலங்கை மின்சார சபையை தொடர்பு கொண்டு குறித்த விடயத்தை ஆராயாமல் அவசர குடுக்கைத்தனமாக ஊடகவியலாளர்களுடன் இது மின்வெட்டல்ல, மண்டபத்தில் மாத்திரமே மின் துண்டிக்கப்பட்டது என தெரிவித்து தர்க்கம் புரிந்துவிட்டு சென்றுள்ளார். சில நிமிடங்களில் மீண்டும் வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் தவறாக கூறிவிட்டேன் என தெரிவித்து ஊடகவியலாளர்களிடம் வருத்தம் தெரிவித்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எமது நோக்கம் இந்தியாவை காப்பாற்றுவதோ மோடியை காப்பாற்றுவதோ அல்ல என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரின் வருகை குறித்த கேள்விக்கு மேலும் பதிலளித்த அவர், மீனவர் பிரச்சினை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதி இந்திய பிரதமருடன் கலந்துரையாடவுள்ளார். இந்திய பிரதமரின் வருகை வெறுமன மீனவ பிரச்சினைக்கு மட்டும் வரையறுக்கப்பட்ட ஒன்றல்ல. இந்தியாவுக்கும் எமக்கும் எந்தவித பகையும் இல்லை. இந்திய மீனவர்களுக்கும் எமக்கும் எந்தவித கோபங்களும் இல்லை. இந்திய மீனவர்கள் தடை செய்யப்பட்ட ட்ரோலர்களை பயன்படுத்தி உங்களின் கடற்பரப்பில் நுழைய முடியாது. வடக்கில் உள்ள கடற்பரப்பை முற்றாக அழித்து ஒழிக்கும் நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள். இந்த நடவடிக்கைகள் தொடர்மாக இருந்தால் இன்னும் 10-15 வருடங்களில் கடல் பாலைவனமாக மாறுவதை தவிர்க்க முடியாது. இதனை யாரும் அனுமதிக்க முடியாது. எனது வேலை இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ இந்திய பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எமது மீனவர்களை பாதுகாப்பதே.
அந்த வேலையை சரிவர செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1600 தாண்டியுள்ளது. இந்த எண்ணிக்கை 10,000 தாண்டக்கூடிய ஆபத்துள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய மியன்மாரில் சமீபத்தில் ரிக்டர் அளவுகோலில் 7.7 என்ற சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியது. அதன் மைய பகுதி நாட்டின் வடகிழக்கு சைகைங் நகரத்திலிருந்து 16 கிலோமீட்டர் வடக்கே பதிவாகியுள்ளது. முதன்மை நிலநடுக்கத்திற்கு பிறகும் 6 சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் அந்நாட்டை தாக்கியுள்ளன. ஒரு நூற்றாண்டுக்கு பின்னர் மியன்மாரை தாக்கிய மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே இராணுவ ஆட்சியால் நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கும் மியன்மார் மக்கள் இந்த நிலநடுக்கத்தால் மேலும் கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தம்மின்னாவ உப்புல்தெனிய வீதியின் கட்டுஹெலியாவ பகுதியில் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி கான்கிரீட் தூணில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி பெண் ஒருவர் மற்றும் பின் இருக்கையில் இருந்த 2 ஆண்கள் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் உயிரிழந்துள்ளார். உபல்தெனிய பகுதியில் வசிக்கும் 43 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் மாகாணத்தில் அமைந்துள்ள சியாட்டில் நகரில் டகோமா பகுதியில் உள்ள வீட்டில் இரவு நேர கேளிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இதில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் இரவு 12 மணியளவில் கேளிக்கை நிகழ்ச்சி நடந்தபோது திடீரென அங்கிருந்தவர்கள் மீது ஒரு சிறுவன் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளான். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய சிறுவனை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். கிராமிய வைத்தியசாலைகளிலும் விசேட வைத்தியர்களின் சேவையை விரிவுபடுத்துவதற்கு சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. தற்போது ஆதார வைத்தியசாலைகள் அல்லது அவற்றுக்கு அடுத்த தரத்திலான வைத்தியசாலைகளில் மாத்திரமே விசேட வைத்தியர்களின் சேவை காணப்படுவதாகவும், இதன் காரணமாக கிராமப்புற மக்களுக்கு விசேட வைத்தியர்களின் சேவையை இலவசமாக பெற்றுக் கொள்வதற்கு இயலாமல் போயுள்ளதாகவும் சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை வளாகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் கட்டடம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை தருமாறு புத்த சாசன திணைக்களம் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடத்தில் கோரிக்கை விடுத்துள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். அத்துடன் தையிட்டி திச விகாரை விடயத்தினை பயன்படுத்தி இனவாதத்தினை தோற்றுவிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் முழுமையான ஆய்வின் பின்னர் தனியார் காணிகள் காணி உரிமையாளர்களிடத்தில் மீளளிக்கும் தனது நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்றும் கூறியுள்ளார். தையிட்டியில் திச விகாரை பகுதியில் புதிய நிர்மாணம் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதிகள் மூவருக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தடைகள் மற்றும் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்படவுள்ள புதிய தீர்மானங்கள் குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக்கை சந்தித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பிலான தகவல்களை வெளிப்படுத்தாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கைக்கு எதிரான சர்வதேசத்தின் மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகள் குறித்து ஆராய்வதற்கு சுயாதீனமான ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியம் உலகின் மிகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் செல்வாக்கு மிக்க பகுதிகளில் ஒன்றாக தொடர்கிறது. ஒரு தீவு நாடாக இலங்கையின் பொருளாதார பாதுகாப்பும் தேசிய பாதுகாப்பும் நேரடியாக கடல்சார் களத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங், இலங்கையின் பொருளாதாரத்தின் உயிர் நாடியாக கடல்சார் வர்த்தக வழிகள் அமைந்துள்ளதால் அவற்றை பாதுகாப்பதன் மூலம் இலங்கை அதன் எதிர்காலத்தை பாதுகாக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக ரஜீவ் அமரசூரிய சனிக்கிழமை பதவியேற்றுள்ளார். கடந்த மாதம் 19ஆம் தேதி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக ராஜீவ் அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டார். இவர் சட்டத்தரணிகள் சங்கத்தின் 29வது தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் இலங்கையில் நடத்தப்படும் விளையாட்டு நிகழ்வுகளின் போது ஏற்படும் விபத்துகள் மற்றும் கடுமையான சுகாதார நிலைமைகளை தடுப்பதற்காக வழிகாட்டுதல் தொகுப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்றாத நோய்கள் பிரிவு இந்த பொதுவான வழிகாட்டுதல் தொகுப்பை முன்வைத்துள்ளது. இதில் அனைத்து விளையாட்டு நிகழ்வுகளிலும் பின்பற்றப்பட வேண்டிய பொதுவான வழிகாட்டுதல்களும் குறிப்பிட்ட விசேட நிகழ்வுகளுக்கான வழிகாட்டுதல்களும் விவரிக்கப்பட்டுள்ளன.
கனடிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் 4 தமிழ் பேசும் வேட்பாளர்கள் களமிறங்க உள்ளனர். அவர்களில் இருவர் லிபரல் கட்சி சார்பிலும் ஏனைய இருவர் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பிலும் போட்டியிடுகின்றனர். எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் முஸ்லிம் கட்சிகளின் இறுதி மூச்சாக அமைந்துவிடக் கூடாது என்பதில் முஸ்லிம் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் முஸ்லிம்களின் அதிகபட்ச வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு அளிக்கப்பட்டன. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தேசிய பட்டியலில் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அம்பாறை தொகுதியில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த 3 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் தான் உள்ளூராட்சி சபை தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியன வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் ஏனைய மாகாணங்களிலும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் மேலும் 2 போட்டிகள் இன்று நடைபெறவுள்ளன. இதன்படி இன்று பிற்பகல் 3:30 இடம்பெறவுள்ள போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி விசாகப்பட்டினத்தில் நடைபெறவுள்ளது. இதேவேளை இன்றிரவு 7:30 ஆரம்பமாகவுள்ள மற்றும் ஒரு போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பணிகள் 1066 மதிப்பீட்டு மையங்களில் எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெறும். விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளுக்காக 16,000 ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கல்வி பொது சாதாரண தர பரீட்சை கடந்த 17ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை இடம்பெற்றது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.